எலியாவை தேவன் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது அதிகாரங்களிலே ஒன்று ராஜாக்களிலே வல்லமையாக எடுத்து பயன்படுத்துகின்றார். அவ்வாறு பயன்படுத்தின இந்த தேவனுடைய மனுஷனாகிய எலியா ஆகாப் ராஜாவுடைய மனைவியாகிய யேசபேலுடைய வார்த்தைக்கு இவன் பயப்படுகின்றான். இந்த இரண்டாவது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே, யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கும் செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார்கள் என்று சொல்ல சொன்னார். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே இந்த தேவனுடைய மனுஷனை செய்யறான், தன்னுடைய பிராணனை காத்து கொள்ளும்படியாக அவன் பிராணனுக்காக அவன் என்ன செய்யறான், அங்கிருந்து ஓடுகின்றான் வனாந்திர மார்க்கமாய். தன்னோடு கூட இருந்த தன்னுடைய வேலைக்காரனை உடன் ஊழியனை கூட நிறுத்திவிட்டு அவன் ஓடி சென்று ஒரு சூறை செடியின் கீழே அவன் படுத்து தூங்குறதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுக்கு பயம் என்று வருகின்ற வழியில மனுஷன் மனுஷன் தாங்க, இவன் தேவனுடைய ஊழியன், ஆனாலும் இவனுக்குள்ளாக தன்னுடைய பிராணனுக்காக ஒரு பெரிய ஒரு பயம் வந்தபடியினாலே அவன் என்ன செய்தானால் ஒரு சூறை செடியின் கீழே போய் படுத்துக் கொண்டான். சரி, இதுக்கு இதை நாம் சிந்திப்பதற்கு முன்பதாக இவன் யார், இவன் எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்டவனா இருந்தான் என்று நாம சிந்தித்து பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில கூட பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பயம் வருகின்ற போது நாம் சோர்ந்து போகிறோம். தேவனுடைய மனுஷனை போல சோர்ந்து பயந்து இங்க ஓடுகிறோம், அங்க ஓடுகிறோம், இவங்கள போய் பார்க்கலாமா, அவங்கள போய் பார்க்கலாமா, இது செய்யலாமா, அது செய்யலாமா என்று ஒரு குழப்பத்தின் ஆவியில ஒரு சிலர் நேரா போய் சினிமா தியேட்டர்ல போய் உட்கார்ந்துருவாங்க, ஒரு சிலர் தண்ணி அடிக்க போயிருவாங்க. பொம்பளைங்களா இருந்தா பக்கத்து வீட்டுல போய் எதிர் வீட்டுல போய் கதை அடிக்கலாம், எப்படியாவது டைம் பாஸ் பண்ணலாம் என்று சொல்லி அந்த சூழ்நிலையை அவர்கள் மாற்றும்படியாக மனுஷர் விரும்புகிறார்கள். அதை போல இவன் என்ன செஞ்சானா, சூறை செடியின் கீழே போய் படுத்துக் கொண்டான். இதற்கு முன்பதாக அவன் அந்த வேலையை செய்யவில்லை. அதற்கு முன்பதாக என்ன செய்தான் என்று சொல்லி பார்க்கின்றன, ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிக்கின்ற வேளையில அவன் ஆகாப் ராஜாவை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என் வாக்கின்படியே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று சொல்லுகின்றான். தன்னை குறித்து சொல்லுகின்ற வேளையில I am standing before the Lord of hosts, சேனைகளுடைய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொல்கிறார். அப்ப நாம் யார் என்றால் தேவனுடைய பிள்ளைகளாக அவருக்கு முன்பதாக அவர் நமக்கு நம்மோடு கூட நம் பக்கத்திலே இருக்கிறதாக நாம் உணர வேண்டும். இவன் அதை உணர்ந்தான். உணர்ந்தபடினாலே ராஜாவுக்கு எதிர்த்து நிற்கிறான். ராஜாவுக்கு எதிர்த்து நின்று என்ன சொல்றான் பாருங்க, பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று சொல்கிறான் என் வாக்கின்படியே. அப்போ நம்முடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம், கர்த்தர் ஆண்டவராய் இயேசு அவர் மாம்சமாகி நமக்குள்ளாக வாசம் பண்ணார் என்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் அங்கு பதினைந்தாவது பதினாறாவது வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ எனக்குள்ளாக அந்த வார்த்தை மாம்சமானபடியினால அவர் என்னிலே வாசம் பண்ணுகிறார். எனவே இவன் சொல்லுகிறான், என் வாக்கின்படியே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும். எதற்காக பனியும் மழையும்? பனி என்று சொல்லுகின்ற வழியிலே அந்த புன்செய் நன்செய் பயிர்கள், அங்கு தானிய வகைகள் பனியிலே தான் அது நல்லா முளைக்குமா. ஆனால் மழையிலே அங்கு அரிசி, கோதுமை, பயிர் வகைகள் முளைக்கும். அப்ப இவன் சொல்லுகின்ற வேளை ரெண்டுமே அங்கு முளைக்காது, மழையும் வராது பனியும் வராது என்று சொல்லி அவன் சொன்ன வார்த்தையை கர்த்தர் அங்கு ஆசீர்வதித்து கொடுக்கிறார். அப்ப தேவனுடைய பிள்ளையே, இவ்வளவு வல்லமை உடையவன், தேவனே உடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த அந்த வல்லமையை பெற்றவன் ஒரு பெண்ணுக்கு பயந்து, யேசபேலுக்கு பயந்து அவன் ஓடி ஒளிகிறதை பார்க்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட நல்ல வல்லமையா நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவர் கேட்கிறார், நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஆனாலும் சில நேரத்துல யாரோ ஒருத்தர் பேசின ஒரு வார்த்தை, குடும்பத்துல யாரோ ஒருத்தர், ஆணோ பெண்ணோ அண்ணனோ தம்பியோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ அம்மாவோ அப்பாவோ எல்லாம் வேலை செய்யற இடத்துல யாராவது ஒருவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நம்ம ரொம்ப பாதிக்கிறது, நாம் பயந்து விடுகிறோம். ஆனால் இவன் என்ன செய்கிறது நினைக்கவில்லை. தன்னை கர்த்தர் எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் என்பதை அவன் என்ன செய்யலங்க, நினைக்கவில்லை. தொடர்ந்து பதினெட்டாம் அதிகாரத்துல ஆஹ் அவனுடைய வாழ்க்கையில பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம் வாசிக்கின்ற வழியில அங்கு பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்று சொல்லுகின்றான். பெருமழையின் இரைச்சல். அப்போ அந்த அந்த மழை பெய்கிற சத்தம் பெய்ய போறதுக்கு முன்பதாகவே அவனுக்குள்ளாக அந்த ஒரு வல்லமையினால பெருமழையின் இரைச்சலை கேட்டான். நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் அநேக காரியங்களை கேட்க முடியாய் செய்திருப்பார். ஆனா இப்படி கேட்ட நாமோ சின்ன பிரச்சனை எல்லாம் செய்யறோம், பயந்து போறோம், சோர்ந்து போறோம், தளர்ந்து போறோம், மனம் உடைஞ்சு போகுது, என்னடா வாழ்க்கை என்று சொல்லி. எனவே தேவனுடைய பிள்ளைகளை சோர்ந்து போக வேணாம். நமக்கு முன்னால தேவனுடைய மனுஷனாகிய எலியாவுடைய வாழ்க்கையில இதுதான் நடந்தது.
இதுதான் நடந்தது. எட்டு பதினெட்டு நாற்பத்தி ஆறுல கர்த்தருடைய கை எலியாவின் மீது இருந்தபடியினாலே யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக அவனுக்கு முன்பதாக ஓடினான் பார்க்கிறோம். ராஜாவுடைய அந்த ரதத்துக்கு முன்பதாக ஓடக்கூடிய வல்லமையை பெற்றவன். ஏனென்றால் தேவனுடைய கரம் அவன் மீது இருந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, உங்க மீது என் மீது தேவனுடைய கரம் இருக்கிறது. எல்லாவற்றையும் கர்த்தர் நம்மை கொண்டு செய்கிறார், செய்து கொண்டு வருகிறார். அநேக காரியம் நாம் செய்திருக்கிறோம். ஆனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் நமக்கு வருகின்ற வகையில மனுஷரால, மற்றவர்களாலே, செய்கிற தொழிலினாலே, குடும்ப சூழ்நிலையினாலே, ஆவிக்குரிய ஜீவன் குறைவுபடுகிறவனாலே நமக்கு பயம் வந்துடுது, சோர்வு வந்துடுது, பலவீனம் வந்துடுது. அந்த சூழ்நிலையில நாம் என்ன செய்யறோம்? இந்த தேவனுடைய மனுஷனாகிய எலியாவை போல நாம் ஏதாவது ஒரு சூறை செடியை நாம் தேடி ஓடுகின்றவர்களாக இருக்கிறோம். இவனுடைய வல்லமையை குறித்து பாருங்க. ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் நீங்க வாஸ்து பார்க்கின்ற வழியில அந்த இருபத்தி நாலாவது வசனத்துல அந்த அதிகார முடிவில அந்த விதவை என்ன சொல்லுகிறாள்? நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலே பிறக்கும் வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை என்றும் இதனாலே நான் அறிந்திருக்கிறேன் சொல்றான். அவ சொல்றா, அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறான். You are the man of God, நீ தேவனுடைய மனுஷன். நம்ம குறித்து அநேக சாட்சி சொல்லியிருப்பாங்க, அநேக அற்புதங்கள் உங்களை கொண்டு உங்க குடும்பத்துல அநேக காரியங்கள் கர்த்தர் செய்திருக்கிறான், மற்றவர்கள் சொல்லியிருக்கலாம். இவ்வளவு நற்சாட்சி பெற்றவன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்த வேளையில அவன் பயப்பட ஆரம்பிக்கிறான். ஏன்னா ராஜாவுடைய மனைவி அவள் அவ்வளவு பொல்லாதவள். அது போல ஏதோ ஒரு பொல்லாத காரியம், ஒரு பாவம், ஒரு எதிரான சூழ்நிலை நம்மை அது மிரட்டுகின்ற வடையில, அது நம்மை சோர்வடைய செய்கின்ற வடையில, இங்க தேவனுடைய மனுஷன் எங்க போனான்? சூறை செடியின் கீழே போனான். தேவனுடைய பிள்ளை, நீ வேற எங்கேயும் ஓடாத, உனக்குன்னு ஒரு சூறை செடி உண்டு, ஒரு சிலுவை நிழல் உண்டு, தேவனுடைய சமூகம் உண்டு. தேவனுடைய அப்பா பார்த்து உட்கார்ந்துருங்க. அப்படியே அவன் அப்படியே உட்கார்ந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் சர்ச்சில் உட்கார்ந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதல்ல தேவனுடைய பிள்ளை, அவன் மாம்சத்திலே சோர்ந்து போனபடினால சூறை செடி என்பது அது ஒரு சிலுவையை குறிக்கிறது. ஜூனிஃபர் ட்ரீ என்று சொல்லுகிறார்கள். அந்த மரத்தின் கீழே அவன் அவன் நித்திரை செய்தான். அதை நான் சிலுவையாக பார்க்கிறேன். இன்றைக்கு நீங்களும் நானும் சிலுவையின் நிழலிலே அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாரிடுவேன் என்று பாடுகிறவனமாக பிரச்சனைகளும் போராட்டங்களும் பயங்களும் வருகின்ற வேளையில ஒண்ணு நம்ம செய்ய வேண்டாம். நமக்கு தெரிந்த பாடலை, விசுவாசம் உருவாக்குகின்ற பாடல்களை, நம்பிக்கையை உருவாக்குகின்ற பாடல்களை, பயத்தை எடுத்து போடுகின்ற பாடல்களை நாம் பாட ஆரம்பிக்க வேண்டும். அவ்வாறு பாடுகின்ற வேளையிலே இந்த சூறை செடியின் கீழே அவன் படுத்து நித்திரை செய்தான். அவனுடைய சரீரம் பயந்து அந்த ஆத்துமா தூங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அவனுடைய தூக்கத்திலே கூட கர்த்தர் அவனை தட்டி எழுப்பி தம்முடைய தூதனை அனுப்புகிறார். கர்த்தருடைய தூதன்லாம் எங்கிருந்து வருது பாருங்க, அதெல்லாம் இயேசு கிறிஸ்து தான். பழைய ஏற்பாட்டுல கர்த்தருடைய தூதன், கர்த்தருடைய தூதன் எங்கெல்லாம் அந்த வார்த்தை வருது பாருங்களேன், அது தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அப்பா இயேசு கிறிஸ்துவே வந்து அவனுக்கு என்ன கொடுக்கிறாராம்? நல்ல ஆகாரத்தை தருகிறார். நம்ம தேவனுடைய சமூகத்துல சோர்ந்து போயிருக்கிற வேளையில கர்த்தருடைய வார்த்தையை போட்டு கேளுங்க, ரெக்கார்டிங்ஸை கேளுங்க, யூடியூப் மெசேஜஸை கேளுங்க, டிவியில வரக்கூடிய மெசேஜ் கேளுங்க, சபையில போய் உட்கார்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேச ஆரம்பிப்பார். இந்த சிலுவை நிழலில அவன் போய் உட்கார்ந்தான், படுத்து கொண்டான். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே, எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சேன், இயேசுவை சார்ந்து நிற்பேன். யாரை சார்ந்து இருக்குமா? இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால், அலை மிகு மோதிடும் அந்நாள் ஆறுதல் அளிப்பதாய் சொன்னார். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன், எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சேன், இயேசுவை சார்ந்து நிற்பேன். தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இயேசுவை சார்ந்து நிற்க வேண்டும். இவன் அப்படியாக அங்க படுத்து தூங்கினபடினாலே தேவ தூதனை வந்து என்ன செஞ்சான்? அவனை தட்டி எழுப்பினான். எழுப்பி அவனுக்கு போஜனம் கொடுக்கிறான். அப்ப நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், பயங்கள் வருகின்ற வேளையில எங்கெல்லாம் ஜெபம் நடந்தா ஓடி போய் உட்கார்ந்துருக்காங்க. உங்க சபையில இருந்தா போய் உட்காருங்க. எங்கேயுமே நடக்கலையா யூடியூப்ல போடுங்க, நிறைய செய்திகள் வருது. ஓபிடி இமானுவேல் அடிச்சீங்கன்னா அதுல என்னுடைய செய்தி கூட வரும். தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய செய்தினா என் வார்த்தை இல்ல, கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை. தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு சோர்வு உண்டு, பயங்கள் உண்டு. அதனால தான் வேதத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு முறை பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என்கிற வார்த்தையை நாம் வாசிக்க முடிகிறது. அப்போ தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய மனுஷனுக்கே இந்த பயம் வரும் என்றால், இந்த சோர்வு வரும் என்றால், நம்மளாம் சாதாரண மனுஷன்.
நமக்கும் பிரச்சனைகள் வருகின்றவர்களே பயந்து போயிடும், சோர்ந்து போயிடும். ஆனால் அந்த நேரத்திலே தேவனுடைய மனுஷன் என்ன செய்தான்? சூறை செடியின் கீழே போய் படுத்துக்கொண்டான். தான் கூட இருந்த மனுஷன் கூட ஒதுக்கிட்டான். நெல்லுப்பாங்க தான், நான் ஆண்டவரோடு தனிமையிலே நான் இனிமை காண விரும்புகிறேன், அவரோடு கூட நான் உறவாட விரும்புகிறேன், அவருடைய மடியில போய் படுத்து தூங்க விரும்புகிறேன். யாக்கோபை போல போகும் பாதையில் அவன் நித்திரை செய்தான். ஒரு கல்லை எடுத்துக்கிட்டான். யாவன் தாயின் மடியில அனுதினமும் படுத்தவன் அவனுடைய வாழ்க்கையில வனாந்திரத்தில கல்லை தேடிக்கிட்டான். கல்லு அவனுக்கு ராத்திரிலாம் குத்துது. தினமும் அம்மா மடியில படுத்து படுத்து இன்பமான நித்திரை செய்தவனுக்கு அன்றைக்கு என்ன போச்சுங்க, கல்லு எடுத்து வைக்கிறான், தலையில குத்துது, தூக்கமே வரல. தரிசனம், தேவனுடைய தரிசனத்தை பெற்றான் தேவனுடைய பிள்ளை. இன்னைக்கு அநேகர் இப்படித்தான் ஏதோ ஒரு காரியத்துல தங்களை இளைப்பாற, தங்களை ஆறுதல் படுத்த அம்மா மடியை போல ஏதோ ஒரு மடியை அவர்கள் விரும்பி அதை அனுபவிக்க, அதை வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளையே அதெல்லாம் ஒரு நாள் போயிட்டு தெருவுல வந்து நிக்க வேண்டிய நிலைமை, கல்லை எடுத்து வைக்க வேண்டிய நிலைமை வரும், தலைக்கு குத்த ஆரம்பிக்கையா. ஆனால் அந்த இடத்துல கூட தேவன் தம்முடைய தரிசனத்துல அங்க யாக்கோபோடு பேசின வண்ணமாக நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்கு சோர்வு, பயங்கள், தனிமை வருகின்ற வேளையில நாமும் கூட ஐயோ இத்தனை நாளா நான் இப்படி வாழ்ந்தனே, இத்தனை வருஷமா இப்படி இருந்தனே, இன்றைக்கு என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. நேற்று என் மனைவி இறந்து பதினாலு ஆண்டுகள், அதிகமான தனிமையை உணர்ந்தேன், அடக்க முடியவில்லை, சோர்வு. ஆனாலும் நேற்று இரவிலே ஒரு இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க முடியாத ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி இருந்தார்கள். கர்த்தர் அங்கு வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். எதற்காக இதை நான் சொல்லுகிறேன் என்றால், நமக்கு சோர்வு ஏதாவது ஒரு சூழ்நிலையில நமக்கு வரும், பயம் வரும், மனதில் தளர்ச்சி வரும், நாம் தனிமை அதிகமாக உணர்வோம். எல்லாரும் இருப்பாங்க வீட்டுல, ஆனாலும் தனிமையை உணர்வோம். ஆனால் அவைகள் மத்தியில அவன் தேவனுடைய மனுஷன் எல்லாரையும் ஒதுக்கிட்டு ஒரு சூறை செடியை தெரிந்து கொண்டான், ஒரு சிலுவையை தெரிந்து கொண்டான். அங்கு போய் இளைப்பாறின தான் தேவதூதன் அங்கு வந்து அவனை போஷிக்க ஆரம்பிக்கிறார். எனவே வேற எங்கேயும் நீங்க ஓட வேண்டாம். நம்ம பிரச்சனைகள் வருகின்ற வெள்ள மாமா வீட்டுக்கு, அத்தை வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு, அண்ணன் வீட்டுக்கு, ஃப்ரெண்டு வீட்டுக்கு, சினிமா தியேட்டருக்கு, தண்ணி அடிக்கிற இடத்துக்கு, எல்லாம் இவங்க வீட்டுல உட்காந்து பேசலாம், அவங்க வீட்டுக்கு வேண்டாம். எங்கேயும் மீட்டிங் இல்லையா, வீட்லயே முழங்கால் போடு, நல்ல நல்ல பாடல்களை வேதத்தை தேடி எடுத்து பாடி பாருங்க. தேவதூதன் வந்து உங்களை போஷிப்பார், உங்களை தைரியப்படுத்துவார், உங்களை பலப்படுத்துவார். ஐயா தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல தேவதூதன் வந்து அவன் என்ன செஞ்சானா தட்டி எழுப்புறான், எந்திரிப்பா எந்திரிப்பா எந்திரிப்பா, சாப்பிட்டு நல்லா ஸ்ட்ராங்கா சாப்பிடு. சாப்பிட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சான்.
முதல் தூக்கம் பயத்தின் தூக்கம், ரெண்டாவது தூக்கம் வயிறு நிறைய சாப்பிட்ட உடனே இன்பமான நித்திரை. கர்த்தர் தமக்கு பிரியமானுக்கு இன்பமான நித்திரை அளிக்கிறார் வாசிக்கிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளையே, நீ முதல்ல பயத்துல தூங்குவ, ரெண்டாவது கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட உடனே உனக்குள்ள ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் வந்துடும். சரி, கொஞ்ச நேரம் படுக்கலாம்னு படுத்துதான் தூங்கினா உடனே மறுபடியும் எழுப்புறாரு ஆண்டவர். வந்து எழுப்பி, போகும் தூரம் வெகு தூரம், போகும் வண்டி இதுவேதான். சின்ன வயசுல நம்ம கத்துக்கிட்ட பாடல். அந்த ரொம்ப தூரம் போனப்பா மகனே எந்திரி ஓடு, தட்டி எழுப்புகிறார் தேவனுடைய பிள்ளைய உன்னை என்னையும். சோர்ந்து போய் பயந்து போய் என் வாழ்க்கையே போதும் ஐயா எனக்கு என்று வயசாயிடுச்சு நமக்கு இந்த எண்ணம் தானா வரும், போதும்பா என் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இல்ல தேவனுடைய பிள்ளை, ஆண்டவர் எப்ப கூப்பிடுறாரோ அது வரைக்கும் அவருடைய பணியை நாம் செய்யணும். அது வரைக்கும் நம்ம ஜெபிக்கணும். மற்றவர்களுக்காக, ஊழியத்துக்காக, ஊழியக்காரர்களுக்காக, ஊழியர்களுக்காக ஜெபிக்கணும். நம்முடைய குடும்பத்துக்காக அந்த குடும்பத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இன்னைக்கு நிறைய பேர் ஏன் சோறு வருதுன்னா, குடும்பத்துக்காக நான் உழைச்சி உழைச்சி போட்டேன், நான் குடும்பத்துக்காக அழுது அழுது ஜெபம் பண்ணேன். ஏன்? எதற்காக நாம் நாம் கடவுளுடைய காரியத்தை கடவுளுடைய அறியாத ஜனங்களுக்காக நீ ஜெபித்து பாருங்க. ஊழியருக்காக, ஊழியர் ஊழியக்காரர் செய்கிற தரிசன ஊழியத்துக்காக நீ ஜெபித்து பாருங்க. உபத்திரவத்தின் மத்தியிலே ஊழியர் ஜெபித்து பாருங்க. உங்க குடும்பத்தை கர்த்தர் தானா கட்டுவாரு. உங்களை ஒதுக்கிறவெல்லாம் உங்களை மேன்மையாக வைப்பார்கள். எந்த பயம் ஆவி வந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களை அவர் உற்சாகப்படுத்துவார். இங்கு இவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அந்த உற்சாகத்தை கொடுத்தார். அவன் நாற்பது நாட்கள் தேவனுடைய பலத்தோடு தேவனுடைய பர்வதம் வரைக்கும் அவன் நடந்து போனான். தேவனுடைய பிள்ளைகளே, நாற்பது என்பது ஒரு மண்டலம். நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அவர் கொடுக்கிற போஜனம், அவர் கொடுக்கிற வார்த்தையை நம்ம கேட்க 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 நம்ம நம்முடைய பிரயாணம் வெகு தூர பிரயாணம். நம்ம மரிக்கிற வரைக்கும் நாம் போய்கிட்டே இருக்கணும். ஆனால் அந்த மரணமானது நம்பிக்கைக்குரிய ஒரு மரணமாக இருக்க வேண்டும், ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு மரணமாக இருக்க வேண்டும், அது நித்திய ஜீவனுக்குரிய ஒரு மரணமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக என்ன செய்யறாங்க, சோர்ந்து போய் பா நான் இந்த தேவனுடைய மனுஷன் எலியாவை போல செத்தா போதையான்றாங்க. காரணம் என்ன? அவர்களும் விசுவாசிகள் தான். காரணம் என்ன? பயம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்ன செய்யணும்? அவர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா. அப்படி அவர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து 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 ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், துதிக்க வேண்டும். துதி சத்தத்தால் உள்ளம் நிறைந்தால் தூயருடைய பலன் கிடைக்கும் என்று பாடுகிறோம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். எவ்வளோ பாடல்கள் இருக்கிறது. எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ளாக எந்த காரியத்தை குறித்து பயம் இருக்கும் என்றால், சோர்வு இருக்கும் என்றால், தளர்ந்து போயிருப்பீர்கள் என்றால், போதையா இந்த வாழ்க்கை எனக்கு, என் பிள்ளைங்களோ யாரோ என் புருஷனோ என் மனைவி என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. ஆண்டவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காருயா. ஆண்டவர் உன்னை என்னை புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. மனுஷர் உன்னை புரியவில்லை என்றால் சோர்ந்து போகாதே, அது சோர்வை கொடுக்கும். கர்த்தர் என்னை புரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் உனக்கு எனக்கும் பிரச்சனைகள் வருகின்ற வேளை சிலுவையாகி சூறை செடியின் கீழே போய் உட்காருவோம். அங்க போய் நீங்க உட்கார்ந்து தூங்கினா கூட பரவாயில்லையா, கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி நமக்கு வேண்டிய ஆவிக்குரிய ஆகாரத்தை கொடுத்து நம்மை இன்னும் நல்ல பலப்படுத்தி அவர் நம்மை நித்திய ஜீவனுக்கு எதுவாக போகும் தூரம் வெகு தூரம். இன்னொரு பயணம் இருக்குது, நாற்பது நாள் ஒரு மண்டலம். அது போல நமக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். அந்த நாள் வரைக்கும் தேவனுடைய பலத்தோடு கடந்து செல்ல வேண்டும். அந்த கிருபையில ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவரே அந்த நன்மையை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி கேட்போம். அந்த கிருபையில கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென்.